நான் குழந்தைகள் மருத்துவர் ராமதாஸ், திருக்கோகர்ணம் பகுதியிலே வசிக்கின்றேன். புதுகை வரலாறு நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். புதுக்கோட்டையில் நடைப்பயிற்சி நடைப்பயிற்சி மனிதனுக்கு கட்டாயம் வேணும். அதுவும் பாதுகாப்பான நடைப்பயிற்சி வேணும். நடைப்பயிற்சி மேற்கொண்டவர்கள் கூடிய மட்டும் முக்கால்வாசி நோய்களிலிருந்து நம்மளை தடுத்து கொள்ளலாம். பொதுவாக சர்க்கரை நோய், இருதய நோய், கொழுப்பு, அதிகமான கொழுப்பு, அதிக எடை, நல்ல தூக்கம், இதெல்லாம் வருவதற்கு நடைப்பயிற்சி அவசியம். இருந்தாலும் நடைப்பயிற்சி வந்து பாதுகாப்பான ஒரு நடைப்பயிற்சியாக இருக்க வேண்டும். அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணி ஓடுறதோ அதுவும் கூடாது. இப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா, புதுக்கோட்டையில் அன்பர்கள்லாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு ஐந்து ஆண்டுகள் நடைப்பயிற்சி மேற்கொண்டோம். நல்ல அழகான சூழல். ஆனால் அங்கே என்ன பண்ணிடுதுன்னா, சில சமயம் ஆட்சியரகத்தில் சில ஃபைலோ சில பொருள்கள் காணாமல் போனதுனால அங்கே நடைப்பயிற்சியாளர்களை அனுமதிக்கிறது ஒரு இடராக வரும்னு சொல்லிட்டு அந்த மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணாங்க, அதை தடுத்திருந்தாங்க. அப்போ வந்து எல்லாருமே வெளியில் ரோட்டில் போக வேண்டியதாக இருந்தது. ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நடையாக இருந்தது. அதற்காக பிறகு ஒரு ஆட்சியரை, அடுத்த வந்து ஆட்சியரை நம்ம சந்தித்தோம். அவங்க நீங்கள் வாக்கர்ஸ் ஒரு ட்ரஸ்ட் ஒன்று ஆரம்பிச்சிருங்க, கிளப் ஒன்று ஆரம்பிங்க, உங்கள் ஐடி கார்டு கொடுத்துங்க, மாவட்ட விளையாட்டரங்கத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது அட்வைஸ் பண்ணாங்க. நம்ம ஒரு கிளப் ஆரம்பித்து, நான் அதனுடைய பத்து பதினொன்று நினைக்கிறேன், புதுக்கோட்டையில் வாழ்கின்ற பெரியவர்கள், பொதுமக்கள், நடைப்பயிற்சி பெறுகின்ற அன்பர்கள், அந்த கிளப்பில் உறுப்பினர்கள், தலைவர், செயலாளர், பொருளாளர், பொதுவாக சில நண்பர்களை சொல்லணும், அவங்கெல்லாம் முழு ஒத்துழைப்போட பொருளுதவி கொடுத்து புதுக்கோட்டையில் உள்ள யாரை போய் கேட்டாலும் கொடுத்தாங்க. ஏன்னா அந்த நடைப்பயிற்சி தளம் நல்லா அமையணுன்றதுக்காக பல பெரிய தனவந்தரெல்லாம் பார்த்து அந்த ஒரு குளப்பகுதியாக இருந்த அதை கொஞ்சம் உயர்த்தி நடக்க நடப்பதற்கு மட்டும் ஒரு மேடான ஒரு நல்ல ஒரு ட்ராக்கை உருவாக்கி நம்ம அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சியர், எம்எல்ஏ, எம்பி இவங்களுடைய முழு ஒத்துழைப்போடும் மாவட்ட விளையாட்டு அலுவலருடைய ஒத்துழைப்போடும் பாதுகாப்பான மிகச்சிறந்த ஒரு நடைப்பயிற்சி தளமாக புதுக்கோட்டையில் இருக்கிறது the best walkers கிளப்போட நடைத்தளம். அதை வந்து எல்லாருமே கிட்டத்தட்ட இப்போ ஆயிரக்கணக்கான பேர் அதை பயன்படுத்தி வர்றாங்க. முதல்ல பக்க ப வெயிலாக இருந்தது. இப்போ அதில் மரக்கன்றுகள் வைத்து அதை பராமரித்து அருமையான ஒரு இப்பொழுது மரமாக வளர்ந்து ஒரு சோலையாகவும் காட்சி தருகிறது. பல இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு ம நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களிடம் பங்கு பெற்று அவர்களது கழிவறை கட்டி கொடுத்திருக்கிறார்கள். இது போன்று முன்னாள் அமைச்சர் உள் விளையாட்டு அரங்கம் அதிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். இப்போ ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பயன்படுறாங்க. பார்க்கறதுக்கே நல்லா இருக்கு, பெருமையாக இருக்கு. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அதை அந்த ட்ரக்கை வந்து நல்லபடியாக பாதுகாக்கணும். இந்த சமயத்தில் ஒரு சில நண்பர்கள் எல்லார் பேரையும் சொல்ல முடியல. தொண்ணூறு வயதிலும் பக்கிரிசாமி அவர்கள் இதை நல்லா பராமரிப்பு செய்து கொள்ள, அதோட நம்மளுடைய கார்டனர் கண்ணன் சொல்றது போல காவல்துறையில் இருந்து ஓய்வு பெற்ற கண்ணன் தினந்தோறும் அந்த செடிகளுக்கு பராமரிப்பு பண்ணுவதற்காக அங்கிருந்து எல்லா சாதனங்களும் கொண்டு வந்துடுவார். ஒவ்வொரு செடியும் பார்த்து பார்த்து பண்ணுவார். அவர் காலமாயிட்டார். இருந்தாலும் அவரை நினைவுபடுத்துவது எங்களுடைய கடமை. பல நண்பர்கள் பெயர் சொல்லிட்டுனா கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு பேரை தொடர்ந்து சொல்லணும். ஏன்னா நூறு பேருக்கு மேலே அதில் நிரந்தர உறுப்பினர்கள் இருந்தாங்க. இப்பொழுதும் அது செம்மையாக போய்கொண்டிருக்கிறது. எல்லோரும் அதை பயன்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Pudugai Varalaru நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று இருக்கக்கூடிய இடம் புதுக்கோட்டை மாவட்ட விளையாட்டு மைதானம். இந்த மைதானத்தில் நம்மிடம் யார் இருக்கின்றார் என்றால், புதுக்கோட்டை வாக்கர்ஸ் கிளப் சங்கத்தின் தலைவர் திரு பக்கிரிசாமி அவர்கள் நம்மிடையே இருக்கின்றார். நாம் அவரிடம் பேச போகின்றோம். அவரை பற்றி ஒரு சிறு வினா சொல்ல வேண்டும் என்றால், திரு பக்கிரிசாமி அரசு பணியில் சுமார் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பணியாற்றி தன்னுடைய ஓய்வு காலத்தில் இந்த மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் இருக்கக்கூடிய மரங்களை நடவு செய்து கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அவருடைய சகாக்களுடன் இந்த வாக்கர்ஸ் கிளப் நிர்வாகிகளுடன் இணைந்து இதை பராமரித்து வருகின்றார். தொண்ணூறு வயதை எட்டியிருக்கும் திரு பக்கிரிசாமி அவர்கள் இன்றைக்கும் இந்த விளையாட்டு மைதானத்தில் பயிற்சி மேற்கொள்ள வரும் விளையாட்டு வீராங்கனைகளுக்கு ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு இளைஞராகவே காட்சியளிக்கின்றார். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். தொண்ணூறு வயது இருந்தாலும் எங்களை போன்ற நபர்களுக்கும் இன்னும் இளைஞர்களுக்கும் வயதான மூப்பு மூத்த குடிமக்களுக்கும் உங்களை பார்க்கும்போது ஒரு பொறாமையாகவே இருக்கின்றது. அதை பற்றி சொல்லுங்க. உங்களுடைய தன்னலமில்லாத இந்த பணி குறித்து பகிர்ந்து கொள்ளுங்க.
ஓய்வு பெறுவதற்கு முன்னதாகவே எனக்கு இந்த சமுதாய பணியில் ஈடுபாடு அதிகம் உண்டு. அது தொடக்க காலத்தில் நான் வயது வந்தோர் கல்வியில் திட்ட அலுவலராக இருக்கும் பொழுது மத்திய அரசு பாராட்டுகின்ற அளவிற்கு அந்த திட்டத்தை இங்கே செயல்படுத்தின. கிராமங்கள் தோறும் நான் போய் பணி செய்தேன். அது தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் மத்திய அரசுடைய பரிசை நமது புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வாங்கி தந்திருக்கிறேன். அந்த அனுபவத்தின் காரணமாகவும் என்ன உள்ள கிடக்கையின் காரணமாகவும் தொடர்ந்து நான் இந்த பணியை செய்ய வேண்டும் என்று விரும்பினேன். அத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடைப்பயிற்சி செய்வதற்காக ரோட்டிலே நடைப்பயிற்சி செய்து கொண்டிருந்த மக்களை நாம் திருப்பி இங்கே வளாகத்திற்குள்ளே ஒரு நடைப்பயிற்சி பாதையை ஏற்படுத்தி நடக்க செய்ய வேண்டும் என்று விரும்பினோம். அப்பொழுது இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மாவட்ட விளையாட்டு அலுவலர் அவர்களும் எங்களுக்காக ஒரு சங்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்று கேட்டார்கள். அதன்படி the best walkers club என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு இங்கே குளமாக நீர் நிறைந்து கிடந்த இந்த பகுதியில் நாங்கள் ஏறத்தாழ ஐம்பதாயிரம் லாரி மண்ணை கொண்டு வந்து போட்டு ஏறத்தாழ ஒரு கிலோமீட்டர் நூற்றி முப்பது மீட்டர் தூரத்திற்கு இங்கே நடைபயிற்சி பாதையை அமைத்தோம். ஏறத்தாழ ஏழு அடி உயரத்திற்கு நாற்பது அடி அகலத்திற்கு மண் போடப்பட்டு அது செப்பனிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் அப்பொழுது இந்த நடைப்பயிற்சி பாதையை சீர்படுத்துவதற்காக நாங்கள் முன்னெடுத்து ஏறத்தாழ நாலாயிரத்தி ஐயாயிரம் நாலு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் செலுத்தி தமிழக அரசுடைய தன்னிறைவு திட்டத்தின் கீழே இதை மீண்டும் செப்பனிட்டோம். அதாவது அவர்கள் பன்னெண்டு லட்சத்தி பதிமூணாயிரம் செலவு செய்து இந்த திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்தார்கள். அதை தொடர்ந்து இதிலே மண் அடித்து இங்கே ஃபேவர் பிளாக் போடுவதாக போடுவோம் என்று சொன்னார்கள். அதை தடுத்து நாங்கள் தொடர்ந்து மண் பாதையிலே நடப்பதுதான் சிறந்தது. வலுவான தரையிலே, அதாவது தார் road, cement road, paver block இவைகளிலே நடந்தால் தொடர்ந்து ஆறு மாதத்திலே முழங்கால் வலி வரும் என்பதனாலே நாங்கள் இங்கே மண்ணிட்டு ஏறத்தாழ ஆண்டுக்கு ஏழு லோடு மண்ணை போட்டு நிரப்பி இந்த பாதையை செய்து செய்து வந்திருக்கின்றோம். அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் இருபுறமும் மரங்கள் வைப்பதற்கு நாங்கள் தொடங்கினோம். முதல் ஆண்டு நூற்றம்பது மரங்கள் வடக்கு பகுதியிலே வைத்தோம். பிறகு அடுத்த ஆண்டு கிழக்கு பகுதியிலே நூற்றம்பது, தெற்கு பகுதியிலே நூற்றம்பது, மேற்கு பகுதியிலே நூற்றம்பது என்று அறுநூறு மரங்கள் வைத்தோம். அதை தொடர்ந்து கஜா புயல் வருகின்ற பொழுது ஏராளமான மரங்கள் சாய்ந்து போயின போயின. புதிய மரங்களையும் உருவாக்கினோம். அதிலே இழந்து போன மரங்களும் போக புதிதாக ஏற்பட்ட மரங்கள் ஆக ஏறத்தாழ இன்றைக்கு ஆயிரம் மரங்கள் இங்கே இருக்கின்றது. இந்த பகுதியிலே தண்ணீர் கிடையாது. இந்த திடலிலே நாங்கள் இந்த மரங்களை வளர்ப்பதற்காக வெளியிலே லாரிகளிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து கோடை காலத்திலும் தண்ணீர் இல்லாத மழை பெய்யாத காலத்திலும் இதற்கு தண்ணீர் ஊற்றி பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் ஊற்றி வளர்த்து இன்றைக்கு பெரும் மரங்களாக வளர்ந்திருக்கிறது. நிழல்கள் கொடு நிழல் கொடுக்கிறது. ஏறத்தாழ ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் நடப்பதற்கு இங்கே ஆக்சிஜன், பிராணவாயு, உயிர் மூச்சை கொடுக்கிறது. அந்த பணியை நாங்கள் செய்ததனால் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அன்றைக்கு நூறோ நூற்றம்பது பேரோ நடந்த இடத்தில் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் காலையில் ஐந்து மணிக்கு தொடங்கி இரவு எட்டு மணி வரை நடைபயிற்சி செய்கிறார்கள். ஆனாலும் ஒரே ஒரு குறை, இங்கு நடைபயிற்சி பாதையிலே விளக்குகள் இல்லை. அதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அதற்காக விளையாட்டுத்துறையை அணுகி கொண்டிருக்கிறோம். மாநகராட்சியிலே அவர்களையும் அணுகி கொண்டிருக்கிறோம். தற்பொழுது தமிழக அரசினுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறையின் கீழ் நடப்போம் நலம் பெறுவோம் என்ற ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசு இங்கே கொண்டு வந்திருக்கிறது. ஏறத்தாழ எட்டு கிலோமீட்டர் காலையிலே நடக்க வேண்டும், அனைவரும் மக்கள் நடைபெற நடக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு தமிழ் அரசு வேண்டியிருக்கிறது. அதன்படி இங்கே தொடங்கப்பட்டிருக்கிறது. அந்த பாதை ரோடிலே போகின்றவர்களுக்கு இந்த பாதையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அப்பொழுதைய மாண்புமிகு அமைச்சர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களிடம் கேட்டுக்கொண்டோம். அதன்படி அவர்களே இங்கே உள்ளே வந்து முழுமையாக ஒரு ரெண்டு ரவுண்டு நடந்தார்கள். மிக அருமையான இடத்தை நீங்கள் அமைத்திருக்கிறீர்கள், இப்படிப்பட்ட இடம் தமிழகத்திலே இல்லையே, இதையும் நமது நடப்போம் நலம் பெறுவோம் திட்டத்திலே சேர்த்துக்கொள்வோம். ஆக மொத்தம் எட்டு கிலோமீட்டர்ல இதுல ஒரு ரெண்டு கிலோமீட்டர் எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லி இதையும் தற்பொழுது எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதனால பொதுமக்கள் மிக்க மகிழ்ச்சியோடு இங்கே நடை நடைபயிற்சி செய்கின்றார்கள்.
இந்த கோடை காலத்திலையும் சுமார் ஆயிரம் மரங்களுக்கு மேல் இங்கே வந்து அமைக்கப்பட்டிருக்குது. அதனால் ஒரு அமைதியான சூழல் நிலவுது. யோகா செய்கிறவங்க, வாக்கிங் போகிறவங்க எல்லாருக்கும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுது.
பேவர் பிளாக் கல்லுலையும் தார் சாலையில் நடந்தால் எவ்வளோ பாதிப்புகள் ஏற்படும், மண் தரைகள் நடந்தால் எவ்வளோ நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் பற்றி சொல்லியிருக்கீங்க. இந்த இவ்வளோ மரங்கள் வைக்கப்பட்டதுக்கு என்னென்ன மாதிரியான சிரத்தைகள் எடுத்துக்கிட்டீங்க? உங்களோட யார் யார் பயணிச்சாங்க?
முதல்ல இங்கே மரம் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது இந்த மரக்கன்றுகள் கிடைப்பதற்கு எங்கே வாங்குவது என்று தெரியாமல் அரிமளத்துக்கு பக்கத்தில் கல்லுக்குடிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய நர்சரியில் போய், அந்த கிராமம் முழுவதுமே நர்சரி மரக்கன்றுகள் வைத்திருக்கிறார்கள். வெவ்வேறுவான மரக்கன்றுகள் அங்கே இருக்கிறது. அவர்களிடம் சென்று இந்த மரங்களை வாங்குவதற்காக, மரக்கன்றுகளை வாங்குவதற்காக முயற்சித்தோம். அப்பொழுது தோட்டக்கலை துணை இயக்குனர் அவர்கள் இங்கே ஒரு நடைப்பயிற்சியாளராக இருந்தார். அவர் நமது நண்பராகவும் இருந்தார். அவர்தான் அழைத்து கொண்டு போய் பல இடங்களுக்கு மரக்கன்றுகள் வாங்குவதற்கு ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார்கள். திருவரங்குளத்திலே போய் பார்த்தோம். இவ்வாறு பல்வேறு இடங்களில் பார்த்த பொழுது திடீரென்று ஒரு நாள் அப்பொழுதைய ஃபாரஸ்டர், வன இலாக்காவுடைய ஃபாரஸ்டர் அவர்கள் என்னை சந்தித்தார்கள். நீங்கள் மரக்கன்றுகள் வைக்கிறதென்றால் நாங்கள் தருகிறோம் மரக்கன்றுகள், ஆனால் ஒரு கண்டிஷன், ஒரு நிபந்தனை, நீங்கள் தொடர்ந்து அதை மூன்று ஆண்டுகளாவது காப்பாற்றி கொடுக்க வேண்டும், அதை நாங்கள் கண்காணிப்போம், அவ்வாறு நீங்கள் உறுதி கொடுத்தால் நாங்கள் அத்தனை மரக்கன்றுகளும் தருகிறோம் என்று சொன்னார்கள். அவர்களுடைய அவர்களிடம் உறுதி சொல்லி ஏறத்தாழ இது முதல்ல ஒரு அறநூறு எழுநூறு கன்று மரக்கன்றுகள் கொண்டு வந்து அவர்களோட துணையோடு இதை தொடக்க விழாவே அப்பொழுதைய மாவட்ட ஆட்சியர் அவர்களோடும் மாவட்ட வன இலாக்கா அதி அதிகாரி அவர்களோடையும் முன்வைத்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கி இன்றளவும் அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி மரங்களை காப்பாற்றி வருகிறோம். இங்கே சுற்றிலும் அடை அடைப்பு இல்லாத சூழ்நிலையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரி பகுதியிலிருந்து எருமை மாடுகள் மேலே வந்து இந்த மரங்களை எல்லாம் பாடுபடுத்தின. அப்பொழுது அதற்காகவே நாங்கள் அந்த ஏரியிலிருந்து மாடுகள் மேலே வராத அளவிற்கு சுற்றிலும் அகழி வெட்டி ஏறத்தாழ அதற்காக இருபத்தஞ்சு முப்பதனாயிரம் ரூபாய் செலவு செய்து அகழிகளாக வெட்டி மர மாடுகள் மேலே வராது தடுத்தோம். அப்படி இருந்தும் அந்த மாடு மேய்ப்பவர்கள் உள்ளே கொண்டு வந்து ஒவ்வொரு மரமும் காயப்பட்டது. அதெல்லாம் எங்களுக்கு வேதனையான காலம். அதன் பிறகு நாங்கள் தென் வியட்நாமிலே சியோல் நகரத்திலே மரக்கன்றுகளை எவ்வாறு பாதுகாக்கிறார்கள் என்பதை எங்களுடைய உறுப்பினர் ஒருவர் பார்த்து வந்து அது மாதிரியாக செய்யலாம் என்று சொன்னார்கள். அதன்படி ஒவ்வொரு மரத்திற்கும் நான்கு கால்களை வைத்து அதற்கு காப்பு இரும்பு காப்புகள் போட்டு வளருவதற்கு மரங்கள் சாய்ந்து விடாமல் பாதுகாத்து வந்தோம். அந்த வகையில் மரத்தை காப்பாற்றி இன்றைக்கு ஓரளவுக்கு பெரிதாக வந்திருக்கிறது. இடையிலே காவல்துறையிலே பணியாற்றிய நண்பர் ஒருவர், அவர் நம்முடைய இங்கே தன்னார்வத்தோடு தினம் கண்ணன் கண்ணன் என்ற காவல்துறை அலுவலர் அவர்கள் இங்கே தன்மூப்பாக தன்னிச்சையாக தானே நின்று இந்த மரங்களுக்கெல்லாம் கவாத்து செய்வது, மரம் விழுந்து விட்டால் அதை தூக்கி நிமித்துவது, பாதையிலே கிடக்கின்ற முட்புதர்களெல்லாம் அகற்றுவது, மரங்களுக்கு தண்ணீர் விடுவதற்கு ஏதுவாக மரங்களுக்கு சுத்த சுத்தப்படுத்துவது, இந்த மாதிரியான பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார்கள்.
அவர் பேர் என்ன?
வருகிறவர்கள், போகிறவர்கள், நடப்பவர்கள் எல்லாம் அவரை பார்த்து ஏதோ இங்கே வேலைக்கு இருப்ப இருக்கின்ற ஆள் போல இருக்கு என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட தொண்டு செய்த அவர் இடையிலே கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னே மறைந்து விட்டார்கள். அவருடைய நினைவாக இன்றைக்கும் இங்கே நடப்பவர்கள் நன்றி செலுத்திக் கொண்டிருக்கிறார்களே என்று சொல்ல ஆசைப்படுகின்றேன்.
இந்த பராமரிப்பு பணிகளுக்கு என்ன என்ன மாதிரியான பணிகளை எப்படியெல்லாம் வந்து பண்டு கலெக்ட் பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
உறுப்பினர்களிடம் ஆண்டுதோறும் உறுப்பினர் கட்டணம் வசூல் பண்ணுறோம்.
எவ்வளோ வசூல் பண்ணுறீங்க ஆண்டுதோறும்?
ஆண்டுதோறும்
ஆண்டுதோறும் வசூல் பண்ணுறீங்களா, ஆயுள் சந்தா வசூல் பண்ணுறீங்களா?
ஆயில் சந்தாவும் வசூல் பண்ணுறோம், ஆண்டுதோறும் வசூல் பண்ணுறோம். இப்பொழுது மூணு வருஷமாக சந்தாவே வசூல் பண்ணலை. பல பிரச்சனைகள் சங்கத்திலையும் இலாக்காவும் பல பிரச்சனைகளை இங்கே வஸ் வாங்கக்கூடாது, பணம் வாங்கக்கூடாது அப்படின்லாம் ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி வந்தது. அதனால் நாங்கள் நிறுத்திட்டோம். மூணு வருஷமாக பணம் கொடுக்கல. அந்த இடையில இங்கே நடக்கக்கூடிய பிலாந்த்ராபிஸ்ட் நன்கொடையாளர்களை அணுகி இப்போ வந்து குவாரி வச்சுருக்கவங்ககிட்ட ஒரு ரெண்டு லோடு மண் கொடுங்க அப்படின்னு இந்த மாதிரி வருஷா வருஷம் இப்போ மூணு வருஷமாக பிலாந்த்ராபிஸ்ட்கிட்ட வாங்கி லோடு மண்ணை வாங்கி இங்கே போடுறோம். அதுக்கான கூலி செலவுகள் இதை நிரப்புறத்துக்கே ஒரு லோடுக்கு வந்து ஐயா ஆறாயிரம் ரூபா செலவாகுது ஆட்கள் கூலி. இதெல்லாம் வந்து மற்ற எங்கள் இதில் ஆர்வம் உள்ளவரை நண்பர்கள்கிட்ட மாத்திரம் வாங்கி இதெல்லாம் செய்கிறோம். அதோட என்னுடைய சொந்த செலவாகவும் நிறைய செஞ்சுருக்கேன். செஞ்சு இந்த பராமரிப்பு பார்த்துட்ருக்கோம். இப்பொழுது இந்த வருஷம் வந்து ஒரு ஐம்பது ஆயுள்கால உறுப்பினர்களை மாத்திரம் சேர்த்துருக்கோம். பழைய உறுப்பினர்கள் யாரும் இப்போ ஐநூறுரூவா கட்டி உறுப்பினர்கள் யாரும் இல்லை. இவங்க தான் பர்மனெண்ட் மெம்பர்ஷிப் இருந்துகிட்டு இருக்குது.
இப்போ நம்ம இந்த வாக்கர்ஸ் கிளப் உள்ள மொத்தம் எவ்வளோ பேர் மெம்பர்ஸாக இருக்காங்க?
இப் ஒரு காலத்தில் வந்து நானூறு பேர் இருந்தாங்க.
ஓ,
அதுக்கு பிறகு அந்தந்த வருஷத்தில் இரநூறு பேர் சேருவாங்க. அந்த வருஷத்தில் சந்தா முடிஞ்சு போன போகுது. மறு வருஷம் அவர்கள் தொடருவதில்லை. பலர் த வந்தவங்க போயிட்டாங்க. அதனால் பர்மனெண்ட்டாக எவ்வளவுன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கிட்ட ரெஜிஸ்டர்டு மெம்பராக வந்து முந்நூற்றி நாற்பது பேர் இருக்காங்க, பழைய மெம்பரு. அது வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம் எங்களுடைய பதிவுக்காக. இந்த ஆண்டு இந்த பர்மனெண்ட் மெம்பரை மாத்திரம், அதாவது மூவாயிரம் ரூபா கட்டி ஆயுள் கால மெம்பராக இருக்கவங்களை மாத்திரம் பதிவு செஞ்சு இவர்களை பர்மனெண்ட் மெம்பராக வச்சுருக்கோம். அவர்கள் ஏறத்தாழ இரநூறு பேர் இருக்காங்க இன்றைக்கு.
இந்த வாக்கர்ஸ் கிளப்புக்கு இது வரைக்கும் மாவட்ட நிர்வாகம் தமிழக அரசுகிட்ட இருந்து உரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்குதா? இவ்வளோ அளவு, இவ்வளோ பெரிய ஒரு கட்டமைப்பை ஒரு தனி அமைப்பு செஞ்சுக்கிட்டு வர்றீங்க, அதுக்கு உங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கின்றதா?
ஆரம்ப காலத்தில் இதை கொடுத்தது வந்து, இந்த இடத்த அளந்து கொடுத்தது வந்து மாவட்ட விளையாட்டுத்துறை, அதை அனுமதிச்சாங்க. இதை டெவலப் பண்ண பிறகு இதில் மண்ணெல்லாம் அடிக்கிறதுக்கு நாங்கள் தான் முதல்ல பாராளுமன்ற உறுப்பினருடைய நிதி கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம், கிடைக்கல. அதுக்கு பிறகு நாங்களே வந்து ஒரு லட்ச ரூபா தன்னிறைவு திட்டத்தில் கட்டி மூணு லட்ச ரூபா வாங்கி ஏறத்தாழ ஐம்பது ஆயிரம் லோடு, அது வந்து காசு கொடுக்கல. அது நம்ம நண்பர்கள், இதில் ஆர்வம் உள்ள நண்பர்கள் முன்னே நின்று இதெல்லாம் செஞ்சாங்க. ஏறத்தாழ மூணு மாதம் அவர்களுடைய வண்டிகள் அத்தனையும் டிராக்டர்லேருந்து ட்ரக்கிலேருந்து ஏறத்தாழ ஒரு நாளைக்கு பத்து வண்டி இங்கே வேலை செய்யும், பெரிய தொழிற்சாலை மாதிரி வேலை செய்யும். அந்த மாதிரி செஞ்சு நாங்கள் கட்டினது ஒரு லட்ச ரூபா, தன்னிறைவு திட்டத்தில் ரெண்டு லட்சம் சேர்த்து மூணு லட்ச ரூபா கொடுத்தாங்க. அவ்வளோதான் கொடுத்தாங்க இதை போடும்போது. அதுக்கு பிறகு ஒரு ரெண்டாயிரத்தி ப பதிமூணில் நாங்கள் வந்து பதினாலில் வந்து நாங்கள் பணம் கட்டினோம். அது எல்லாரும் வெளியில எல்லாம் போய் நன்கொடையாளர்கள்லாம் பெரும் பெருந்தனக்காரர்கள்லாம் பார்த்து நாலு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா நாங்கள் பணம் கட்டினோம். இந்த இதை நான் செட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் இந்த மழைநீர் தேங்காமல் இருக்கிறதுக்கு அரிமானம் மண் அரிமான தடுப்புக்காக ஒரு கட்டை கட்டணும். அதுக்கு வந்து பன்னெண்டு லட்சத்தி பதிமூணாயிரம் அரசாங்கத்திலேருந்து கொடுத்தாங்க. அதுவும் பாதியில் நிறுத்தப்பட்டு விட்டது. இப்போ மீண்டும் அரசாங்கத்திலேருந்து, அதாவது புதிய புதிய அலுவலர்கள் வருகின்ற பொழுது இது பொதுமக்களுக்கான இடம் கிடையாது, நீங்கள் இங்கே வரக்கூடாது என்று தடுக்கப்படுவது அடிக்கடி வழக்கம். புது அலுவலர் வந்தாருன்னா உடனே நீங்கள் வெளில போங்கன்ட்டு. அதோடு இல்லாமல் நடக்கிறதுக்கு கட்டணம் கட்டணும்னெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் எதிர்த்து நாங்கள் போராட போராட்டம் செஞ்சு இப்போ அரசாங்கமே இந்த பகுதியை எடுத்து நடப்போம் நலம் பெறுவோம் திட்டத்தில் கொண்டு வந்ததுனால எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடந்துகிட்டு இருக்கோம். அந்த நடப்போம் நலம் பெறுவோம் திட்டத்தின் கீழே இங்கே இருக்கைகள் ஒரு ஒரு ஏழு எட்டு இருக்கைகள் அவங்க போட்டிருக்காங்க.
வழிநடுக நடைப்பயிற்சி செய்கிறதுனால என்னென்ன நன்மைகள் என்பதெல்லாம் போட்டிருக்காங்க. இதை தவிர வேற அரசாங்கம் ரெகக்னைஸ் பண்ணுறதுக்கு யாரும் ரெகக்னைஸ் பண்ணலை. இதுதான் போக்கு. இப்பொழுது விளக்கு போடணுன்னா அப்பொழுது இருந்த அமைச்சர் ஒரு ஹை மாஸ் லைட் போட்டார். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எரியலை. கேட்டால் அவங்க சொல்கிறாங்க இதுக்கு நாங்கள் கரண்ட்டு பணம் கட்ட முடியாதுன்னு மாவட்ட விளையாட்டுத்துறை சொல்லுது. அதனால் மாநகராட்சி அணுகணும். மாநகராட்சி இது உள்ளுக்கு வந்து நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்போ மாவட்ட ஆட்சியரை அணுகி இதுக்கு ஏதாவது வழி பெற்று முழுமையாக விளக்குகள் போடுவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ நம்ம விளையாட்டு மைதானத்தில் சுமார் வந்து எவ்வளோ மரங்கள் இருக்குது, அதில் என்னென்ன மரங்கள் பழமை வாய்ந்த மரங்கள், அது குறித்து சொல்லுங்கள்.
இதில் கோங்கு, நாவல், இன்னும் இந்த இந்த மரம்லாம் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து அரேபியாவிலேருந்து, சவுதி அரேபியாவில் வந்து நம்ம நண்பர்கள் கொண்டு வந்து கொடுத்து கொடுத்தாது. புங்கை, வேம்பு, இப்படியான மரங்கள் தான் நிறைய. இதெல்லாம் பல்வேறு மரங்கள் இருக்கிறத வர்றவங்க இது என்ன மரம்னு கேட்கும் பொழுது நமக்கு பதில் சொல்கிறதுக்கு நமக்கு தெரியல. அதனால் ம மன வன அலுவலர்கிட்ட இப்போது முன்பு ஃபாரஸ்டாக இருந்தவர் இங்கேயே ரேஞ்சராக இப்பொழுது வந்திருக்கார். அவர் இந்த மரங்களுக்கு என்னன்னு பேர் சொல்கிறேன், நீங்கள் எழுதி போர்டு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதையும் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கோம்.
சூப்பர்.
பதினொன்று பத்தில் தொடங்கப்பட்டது, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பதிவு செய்யப்பட்டது.
கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள்.
பதினஞ்சு பதினஞ்சு ஆண்டுகளாக.
ரெண்டாயிரத்தி பத்தில் தொடங்கப்பட்ட உங்களுடைய வா தி வாக்கர்ஸ் கிளப் ஆனது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதினைந்து ஆண்டுகளை கடந்து விட்டது. தற்பொழுது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பல பேர் உங்களோட பயணிச்சிருப்பாங்க. அவங்க இன்னும் உங்களோட பயணிக்கிறாங்களா? அவங்களுடைய சந்ததிகள் வர்றாங்களா? அதை பற்றி சொல்லுங்க.
அருமையான கேள்வி. இது முதல்ல தொடங்கும் போது டாக்டர் ராம்தாஸ் அவர்கள் தான் இதை தொடங்குவதற்கு காரணமாக இருந்தவர். அவர் தான் என்ன தலைவராக இருக்க சொன்னார். வேணாம், நான் பொது வாழ்க்கையில் ரொம்ப அடிபட்டு வேணாம் அப்படின்னு சொன்னேன். அவரையே தலைவராக வச்சு நான் செயலாளராக செயல்பட்டேன். அவருக்கு கடந்த ஆண்டு வரைக்கும் இங்கே வந்துட்டு இருக்காரு. அவருடைய பையன் டாக்டர் அவர் வர்றாரு. இன்னும் அந்த வந்துக்கிட்டு இருக்க ஆட்களில் இப்போ ஏறத்தாழ பழைய ஆட்கள் யாரும் அவ்வளோவா இல்லை. ஒரு அஞ்சாறு பேர் தான் இருப்பாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஆனால் திடீர்னு இங்கே சென்னையில் இருந்தோ இல்லை கன்னியாகுமரியிலேருந்தோ ஆட்கள் வராங்க. அவங்க வந்து ஆச்சரியப்படுறாங்க, நான் தான் நடந்தனே, அன்னைக்கு நடந்தப்போ வெறும் பொட்டலாக இருந்தது, இப்போ நிறையெல்லாம் மரங்க இருக்கு, இது பிரமாதமாக செஞ்சுருக்கீங்களே அப்படின்னு பாராட்டி எனக்கு நன்றி தெரிவிக்கிறதும், என்னை கட்டி கொடுத்துக்கிட்டு அவங்க மகிழ்ச்சியை தெரிவிக்கிறதும், எனக்கு இன்னும் ஒரு பத்து வருஷம் கூட வாழலாங்கிற எண்ணம் ஏற்பட்டு போச்சு.
கண்டிப்பாக நூறு ஆண்டுகளுக்கு குறைவில்லை உங்களுக்கு. நூறு ஆண்டுகளை நீங்கள் வந்து நிறைவு செய்வீங்க.
நன்றி நன்றி.
அந்த வந்து நீங்கள் பல பேருக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு மூச்சு காற்று ஆக்சிஜனை கொடுத்துக்கிட்டு வர்றீங்க. உங்களுடைய சமூக தொண்டு தொடரட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறோம். இப்போ நிறைய பேர் வர்றாங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இந்த இளைஞர்களுக்கு இதோட மகத்துவம் புரியுதா? புதுக்கோட்டையில் இது மாதிரியான ஒரு மரங்கள் வைக்கப்பட்ட ஒரு பகுதியில் நம்ம நடக்கிறோம், போகிறோம், வர்றோம். இதை பற்றி அவங்க எப்படி உணர்றாங்க? இளைஞர்கள் இதை பயன்படுத்துகிறாங்களா?
நிறைய பேர் வர்றாங்க. இங்கே இப்பொழுது வர்றவங்க காலையில் அஞ்சு மணிக்கு, குறிப்பாக பெண்கள், அதாவது இஸ்லாமிய மக்கள் நிறைய பேர் நடக்கிறாங்க. மாலையிலையும் நடக்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய பெண்கள் இங்கே நடக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தோட நட நடைப்பயிற்சி செய்கிறாங்க. அத்தோட ஏன் இவ்வளோ பேர் நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க இது தெரிஞ்சிருக்குன்னா, இங்கே நீச்சல் குளத்தில் பிள்ளைங்களை நீச்சல் விடுறதுக்காக பேரண்ட்ஸ் இந்த சம்மர் காலத்தில் வருவாங்க. வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த பாதையை பார்த்துட்டு நம்மளும் நடக்கணும்னு அப்போ நடக்க தொடங்குறாங்க. அப்படி தொடர்ந்து பலர் இங்கேயே நடந்துக்கிட்டே இருக்காங்க. சம்மர் முடிஞ்சாலும் அவங்க தினம் வர்றாங்க. அலுவலகம் போகக்கூடிய இளைஞர்கள், இப்போ புதுசாக வந்திருக்க அலுவலகங்களில் பணியாற்றக்கூடியவர்கள் ஏராளம் நடக்கிறாங்க. அது நம்மளே எதிர்பார்க்க முடியல. எங்கேயோ வடக்கே புதுக்கோட்டை நகரத்துடைய வடகோடியில் இருக்கவங்க கூட இங்கே வந்து, அதாவது தைலா நகரில் இருக்கக்கூடியவர்கள் கூட இங்கே வந்து நடக்கிறாங்க. காரணம் இந்த சூழ்நிலை, இந்த மரங்களுக்கு இடையில அந்த பிராணவாயுவோட உற்சாகமாக நடக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்குங்கிறதுனால தான் அவங்கெல்லாம் வர்றாங்க. இப்போது முதல்ல ஆரம்பத்தில் நூறு இரநூறு முந்நூறு பேர் தான் நடந்தாங்க. இன்னைக்கு காலையில் மாத்திரம் அஞ்சு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் கணக்கிட்டால் ஏறத்தாழ ஆயிரத்துக்கு நெருங்கி வருகிறது. அதே போல் மாலையில் ஒரு அறநூறு எழுநூறு பேர் இரவு ஏழு மணி வரைக்கும் நடக்கிறாங்க. எட்டு மணி வரைக்கும் பலர் உட்காந்துட்டு இந்த காற்றை அனுபவிச்சுட்டு போகிறாங்க. மிக அருமையான இடம்னு எல்லாருமே பாராட்டுறாங்க. அமைச்சரே வந்து சொல்லிட்டாரு, இந்த மாதிரியான ஒரு அமைப்பை நீங்கள் ஏற்படுத்தியிருக்கீங்க, நாங்கள் மிஸ் பண்ணிட மாட்டோம். புதிய வரலாறு மூலம் எங்களுடைய பணி இந்த அருமையான ஒரு நடைப்பயிற்சி பாதை அமைத்திருப்பதை நீங்கள் உலகுக்கு, குறிப்பாக புதுக்கோட்டை நகர மக்களுக்கு விரிவாக எடுத்துச் சொல்லுகிற வகையில் செய்திருக்கிறீர்கள். நிச்சயமாக இங்கே நடக்கிறார்களோ இல்லையோ, நடக்க வேண்டும் என்ற ஒரு உறுத்தல் அவர்களுக்கு ஏற்படுகின்ற வகையிலே நீங்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கேட்டிருக்கிறீர்கள். மிக்க நன்றி. புதுகை வரலாறுக்கு மீண்டும் மீண்டும் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக, the best walkers club என்ற இந்த அமைப்பின் சார்பாக நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.